வணக்கம். வில்லம்பு செய்திகள். சட்டமேதை அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசியதை கண்டித்து திருவள்ளூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வேப்பம்பட்டு சதா பாஸ்கர் தலைமையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இணைந்து உள்துறை அமைச்சரான அமித்ஷாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அல்லது கைது செய்ய வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சதா பாஸ்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொருளாளர் சிவகுமார், மாவட்ட துணைத் தலைவர் அன்பழகன் மற்றும் விநாயகர், ரவி, ஜோசப், கிராம பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.